வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழ் சரிதம் சேனல். R. Soodamani அவர்கள் எழுதிய கதவை யாரோ தட்டும்போது. அந்த குழந்தையிடம் தமக்குள்ள அன்பை விவரிக்க வேண்டுமானால் அவர்கள் ஒரு புது மொழிதான் உருவாக்க வேண்டும். பெரியம்மா என்ற கோபியின் குரலை கேட்டதுமே காதில் பாய்வது இன்பம். அவனுக்கு தேவையான பொருள்களை வாங்கி வருவது இன்பம். அவனுக்காக சமைப்பது, சாப்பாடு போட்டு பள்ளிக்கு தயார் செய்து அனுப்புவது, திரும்பி வருபவனை எதிர்பார்த்து எதிர்கொண்டு அழைத்து வந்து டிஃபனும் போன்விட்டாவும் கொடுத்து தலையை வருடியவாறே அவன் சொல்லும் பள்ளி செய்திகளை அவன் மேல் லயித்த கண்களுடன் கேட்டுக்கொண்டிருப்பது, அவனை வெளியே எங்காவது அழைத்து போய் வருவது, அவனுக்கு பள்ளி பாடங்களில் உதவுவது, இரவில் படுக்க வைத்து கண்ணுறங்கும் சிறுவனை பார்த்தபடி அமர்ந்திருப்பது, எல்லாமே எல்லாமே இன்பம். நீலமணிக்கு மட்டுமல்ல, வசந்திக்கும் தான். ஆனால் மாலையிலும் இரவிலும் தவிர மற்ற வேளைகளில் வசந்திக்கு இந்த தொண்டுக்கு நேரம் இருக்காது. அவள் அலுவலகம் சென்று வேலை பார்க்கிறவள். எனினும் அங்கும் வேலையும் பொறுப்பையும் திறமையையும் உள்ளொழையாய் ஊடுருவி வெளிச்சமூட்டுவது கோபியின் நினைவுதான். போன டெஸ்டில் அறிவியலில் எத்தனை மார்க் வாங்கிவிட்டான் குழந்தை, படுச்சுட்டி, அப்படியே ராதாவை கொண்டிருக்கிறான் மூளைக்கு. ஜோடு பழசாகிவிட்டதென்றானே, இன்று மாலையே பேட்டாவுக்கு அழைத்து போக வேண்டும். பெரியவனான பின் ஏரோநாட்டிக்ஸ் அல்லது மெரைன் இன்ஜினியரிங் படிக்க வேண்டுமாம். அடேயப்பா, அந்த சின்ன தலைக்குள் எத்தனை கனவுகள்! அவன் என்ன ஆசைப்பட்டாலும் நாம் நிறைவேற்றி கொடுத்துடலாம் அக்கா என்பாள் வசந்தி. நீலமணி தீவிரமாய் தலையசைத்து ஆமோதிப்பாள். கோபியின் ஆசை எதுவும் நிறைவேற்றும் இன்றி போவது என்ற பேச்சுக்கே அவர்கள் வாழ்க்கையில் இடமில்லை. சாரமற்ற ஒரு வாழ்வுக்கு குழந்தையற்ற ஒரு விதவையர் தம்மை சமரசப்படுத்திக் கொண்டு நாட்களை கடத்தி வந்த போது திடீரென சூனியத்தில் ஒரு வெளிச்சமாய் கோபி கிடைத்தது முதல் அவன் திருப்தியே அவர்கள் வாழ்வின் குறிக்கோளாயிற்று. உயிரோடு இருப்பதற்கு ஓர் அர்த்தம் ஏற்பட்டது. இந்த பாக்கியம் கிடைத்த வழியை நினைத்தால் உள்ளம் இப்போதும் பதறாமல் இல்லை. அவர்கள் தங்கை ராதா கணவனின் அளவு மீறிய சந்தேக குணத்தாலும் கொடூர பேச்சுகளாலும் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டாள். அந்த சனியன் எனக்கு பிறந்ததில்லை, தூக்கி எறி என்று ராதாவின் கணவன் ஆறு மாத குழந்தையை புறக்கணித்ததன் விளைவாய் அக்குழந்தை இவர்கள் அரவணைப்புக்கு வந்து சேர்ந்தது. தாங்கள் இழந்த வாழ்வையெல்லாம் தங்கை சேர்த்து வைத்து வாழ வேண்டும் என்று விருப்பம், ஆவல், ஆசை யாவும் ஏமாற்றத்திலும் வேதனையிலும் கருகி போயின. அழுது கொண்டே குழந்தையை எடுத்து அணைத்தார்கள். ஆனால் விரைவிலேயே குழந்தை அழுகைக்கு மருந்தானான். பெரியம்மா என்று அழைக்கையில் ஏண்டா கண்ணா என்று ஓடி வரும் உருவம் நீலமணியோ வசந்தியோ. அந்த முகபாவத்தின் அன்பில் வித்தியாசமில்லை. பெரியம்மா என்னும் சொல்லுக்கு அர்த்தமான கனிவு, அக்கறை, இதம், அது இரு முகங்களின் உறுப்பு வேறுபாட்டை தாண்டிய பொதுமை. சொந்த தாய் இருந்திருந்தால் ஒருத்தியின் பாசம் கிடைத்திருக்கும். கோபி தாயை இழந்து இரு தாயாரின் அன்பை பெற்றான். பெரியம்மா, இன்னைக்கு பிடி மாஸ்டர் நல்லா முதுகை ஒடிச்சிட்டாரு பெரியம்மா. இன்னைக்கு எங்க கிளாஸ்ல ஹைதராபாத்ல இருந்து ஒரு பையன் புதுசா வந்து சேர்ந்திருக்கான். ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் வாங்கிக்கிட்டாங்க ஸ்கூல்ல.
பிறகு ஒரு நாள், பெரியம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு எங்க அப்பா வந்திருந்தாரு. இருபுறமும் இரு முகங்கள் அதிர்ச்சியுற்றன. ஏ என்ன கோபி, என்ன சொன்ன? அப்பா வந்திருந்தார் என்னை பார்க்க, என் அப்பா. அவனை உற்று பார்த்தார்கள். அவன் முகத்தில் ஒரு புதிய கிளர்ச்சி. அப்பாவாவது அந்த கயவன் தான் பிஞ்சு குழந்தையை எப்போதோ உதறி விட்டுவிட்டு போய்விட்டானே. அம்மா இறந்து விட்டதாகவும் அப்பா எங்கோ காணாமற் போனதாகவும் குழந்தைக்கு சொல்லி அவன் அக்குறையை உணராதபடி தாம் இருவரே இரு பெற்றோராக இருந்து ஒரு புது முழுமையை உருவாக்கிய பின் இப்போது திடீரென்று பிள்ளையின் ஒன்பதாவது வயதில் ஒரு அப்பா எங்கிருந்து முளைத்தான்? குமுறி எழுந்த எண்ணங்களின் வீச்சிலிருந்து வசந்திதான் முதலில் தன்னை சமாளித்துக் கொண்டாள். என்னடா சொல்ற கண்ணா, யார் வந்திருந்தாங்க, என்ன நடந்துச்சு? இன்னைக்கு கடைசி கிளாஸ்ல நடந்துகிட்டு இருந்த போது ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாருன்னு என் அப்பான்னு சொல்லிட்டு யாரோ என்னை பார்க்க வந்திருக்காருன்னு சொன்னாரு. என்னை அழைச்சுக்கிட்டு தான் ரூமுக்கு போனாரு. அங்க புதுசா ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. என்னை பார்த்ததுமே அவர் எழுந்து வந்தார். உயரமா அழகா அமிதாப் பச்சன் மாதிரி இருந்தாரு பெரியம்மா. சிரிச்சுக்கிட்டு என் தலையை தடவி கொடுத்தாரு. நீ தான் கோபியாடா கண்ணா, நான் உன் அப்பா சோமசுந்தரம்னாரு. எங்க அப்பா தான் காணாம போயிட்டாரேன்னேன். இப்பத்தான் கிடைச்சிட்டேனேன்னு சொல்லி என் தோளை தட்டி கொடுத்து ஜம்முன்னு இருக்கியே அப்படின்னாரு. ஏதோ ஒரு மகத்தான அனுபவத்திற்கு சிறுவன் உட்பட்டிருந்தான். அந்த படபடக்கும் கண்கள் புன்னகையில் புதியதோர் உயிர் துடிப்பு. ஒரு பிளாஸ்டிக் கவர் நிறைய எக்லஸ் என்கிட்ட நீட்டி, எடுத்துக்கோ கோபி, உனக்குத்தான் அப்படின்னார். ஹெட்மாஸ்டர் தான் இதெல்லாம் ஸ்கூல்ல வேணாம்னு சொல்லி தடுத்துட்டாரு. நல்ல காரியம்தான் செய்தார். அந்த பாவி சாக்லேட்டில் விஷம் வைத்து கொடுத்தாலும் கொடுப்பான். அப்பா என்கிட்ட, நான் உன் அட்ரஸ், நீ படிக்கிற ஸ்கூல், இன்னும் உன்னை பத்தி எல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். ஒரு நாள் வீட்டுக்கு வர்றேன்னு உன் பெரியம்மாங்க கிட்ட சொல்லு, அவங்களோட பேசணும் அப்படின்னார். அப்புறம் போறதுக்கு முந்தி அப்பா என்னை கட்டிக்கிட்டு தட்டி கொடுத்துட்டு போனாரு. என்னடா அப்பா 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 அப்பான்னு கண்டாயோ? திடீர்னு இத்தனை வருஷம் கழிச்சு எவனோ தடியன் உன்னை ஸ்கூல்ல வந்து பாக்குறான், நீயும் அப்பான்னு குதிக்கிறியே. எவனாச்சும் பிள்ளை பிடிக்கிறவனாய் கூட இருக்கலாம். இனிமே இப்படி யாரானும் புது ஆளுங்க வந்து உன்னை பார்க்கணும்னா மாட்டேன்னு சொல்லு. ஆவேசமாய் வெடித்த நீலமணியின் கையை வசந்தி சட்டென்று பற்றி அழுத்தினாள். அக்கா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க பிளீஸ், குழந்தைக்கு எதிரே. ஆமா குழந்தை, நம்ம குழந்தை, அதைத்தான் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நீலமணி பையனை வெறியுடன் இழுத்து அணைத்துக் கொண்டாள். அந்த ஆவேசத்திலும் இறுக்கிய பிடியிலும் கோபி சற்று மருண்டவனாய் மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டு, டிபன் தர்றியா பெரியம்மா, அப்புறம் அசைன்மெண்ட் எழுதணும் என்றான் தரையை பார்த்து. வசந்திதான் அவனை அழைத்து போய் சிற்றுண்டி தந்தாள். பிறகு பாடம் எழுத அவனை உட்கார்த்திவிட்டு சகோதரியுடன் வந்து சேர்ந்து கொண்டாள். நீலமணி அத்தனை நேரமும் அசைந்திருக்கவில்லை. தரையை வெறித்தவாறு உட்கார்ந்திருந்தாள். வசந்தியின் நெஞ்சிலும் அதிர்ச்சி, கலக்கம். உதட்டை ஈரமாக்கிக் கொண்டு திடமாய் பேச முயன்ற போது குரலின் நடுக்கத்தில் உள்ளம் தெரிந்தது. கவலைப்படாதே அக்கா. அவனுக்கு என்ன உரிமை? எங்கே இருந்து முளைச்சான்? அது அவன்தானா? யாராவது இம்போஸ்டரா?
இத்தனை காலம் எங்கிருந்தான்? இப்ப எதுக்கு வந்திருக்கான்? எதுக்கு கோபியை ஸ்கூல்ல போய் பார்க்கணும்? எதுக்கு இங்கே வர்றேன்னு சொல்லணும்? நம்மோட அவனுக்கு என்ன சம்பந்தம்? அக்கா, அக்கா! வசந்தி நிமிர்ந்து பார்த்தவளின் கண்கள் பரபரத்தன. இங்கே இங்கே நம்மோட பேச ஏன் வர்றான்? சும்மா தன் மகன் முன்னேற்றத்தை பத்தி நம்ம கிட்ட விசாரிச்சுக்கிட்டு போறதுக்கு இருக்கலாம். தான் சொல்வதை தானே நம்ப வசந்தி பெரும் பிரயத்தனப்பட்டாள். தன் பழைய நடத்தையை நினைச்சு ஒருவேளை வெக்கப்படுறானோ என்னவோ, அதனால் கோபியையும் நம்மையும் வந்து பார்த்துட்டு போகணும்னு தோணி இருக்கலாம். ஆமா, இருக்கலாம். அன்றிரவு சிறுவன் படுத்துக்கொண்ட பின் இருவரும் படுக்கையின் இருபுறத்தில் அமர்ந்து கொண்டார்கள். கண்மூடியிருந்த அவனையே பார்த்திருக்கையில் அடி வயிற்றிலிருந்து தீப்பிழம்பு கிளம்பி உயிரை கவ்வியது. குமுறி வந்த உணர்ச்சி வேகத்தில் அடி உதட்டை கடித்துக் கொண்டு நீலமணி சட்டென்று அங்கிருந்து எழுந்து வெளியேறினாள். சிறிது நேரத்தில் கோபி மெல்ல கண் திறந்து பார்த்தான். வசந்தி மட்டும் இருப்பதைக் கண்டதும் தாழ்ந்த குரலில் பெரியம்மா என்றான். என்னடா கண்ணா? அவன் நெற்றியை தடவி கொடுத்து தலைமுடியை மெல்ல அளந்தாள். எனக்கு எக்லேர் பிடிக்கும்னு அப்பாவுக்கு எப்படி தெரியும்? வசந்தி ஒரு கணம் அதிர்ந்து போனாள். அவன் குரலில் ஆர்வத்தை கவனித்த போது திடீரென்று மிகவும் பயமாயிருந்தது. மறுநாள் முழுவதும் சகோதரிகளுக்கு திகிலிலேயே கடந்தது. காலையில் ஸ்கூல் பஸ் வந்து நின்றபோது கோபியை கண் பார்வையிலிருந்து மறைய விடவே விரும்பாதவர்கள் போல் அவனுக்கு இருபுறமும் நடந்து வாசல் வரை வந்து அவன் பஸ் ஏறி தெருமுனையில் மறையும் வரை பார்த்து கொண்டே நின்றார்கள். மாலை வேலையிலிருந்து திரும்புகையில் ஏதேனும் செய்தி இருக்குமோ என்ற பயம் வசந்தியின் தயங்கிய செருப்பொலியில் தெரிந்தது. நீலமணி கோபியை பள்ளிக்கு அனுப்பிய பின் மாலை வரை அடிக்கடி வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். கோபி வீடு திரும்புவானா? யாரோ அவனை கடத்தி கொண்டு போய்விட்டார்கள் என்ற தகவல் வருமோ? ஸ்கூல் பஸ்ஸிலிருந்து குதித்து இறங்கியவனை என்றுமில்லாத தாபத்துடன் அணைத்துக் கொண்டாள். முகத்தை தடவி கொடுத்தாள். தலையை வருடினாள். என்ன பெரியம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு யாரும் வரலையே உன்னை பார்க்க? கோபி தலை கவிழ்ந்து இல்லை என்றான். அப்பாடா! அணைத்த கை விலகாமலே உள்ளே அழைத்து வந்தாள். வீடு திரும்பிய வசந்தி சிறுவனின் மறுபக்கத்தை ஆக்கிரமித்துக் கொண்டாள். இருபுறமும் இரு பாதுகாவலர், நடுவில் ஒரு பொக்கிஷம். வாசல் கதவை தாளிட்டுக் கொண்டார்கள். எனினும் கண்ணும் காதும் அந்த திசைக்கே மீண்டும் திரும்பின. வீட்டுக்கு வெளியே டாக்ஸி அல்லது ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்கிறதா? யாரோ கதவை தட்டும் ஒலி வருகிறதோ? கோபி என்று ஒரு ஆண் குரல் கூப்பிடுகிறதோ? சிறுவனுக்கு பள்ளி பாடத்தில் உதவி செய்து உணவு பரிமாறி படுக்க வைத்தார்கள். இரவு பதினோரு மணிக்குத்தான் சிறிது நிம்மதி. இத்தனை நேரத்துக்கு மேல் யாரும் வரமாட்டார்கள் இல்லையா? வெகு நேரம் உறக்கம் வராமல் இரண்டு மணிக்கு மேல் தூங்கி காலை ஐந்து மணிக்கு கண் விழித்தார்கள். மீண்டும் காதும் கண்ணும் வாசலையே சுற்றி வந்தன.
வசந்தி அலுவலகத்திற்கும் கோபி பள்ளிக்கும் சென்ற பின் நீலமணி வாசலில் நின்றிருக்கையில் தபால்காரர் ஒரு உரையை அவளிடம் கொடுத்துவிட்டு போனார். அவள் பெயருக்கு வந்திருந்த உரை. நீலமணிக்கு சுரீர் என்று மனதில் ஏதோ அதிர்ந்தது. கைகள் நடுங்கின. கடிதத்தை வெறித்து பார்த்தாள். யாரிடமிருந்து கடிதம்? சாதாரணமாய் அவளுக்கோ வசந்திக்கோ கடிதங்கள் அதிகம் வருவதில்லை. அவர்களுக்கு தெரிந்தவர்கள் மிகவும் குறைவு. அறைக்குள் வந்த பின் வெகுநேரம் உரையை பிரிக்காமல் பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். பிறகு தடுமாறும் விரல்களிடை உரை கிழிய கடிதத்தை உருவி எடுத்தாள். முகமறியில் அவள் பெயர் மட்டும் இருந்தாலும் கடிதத்தை அவளுக்கும் வசந்திக்குமாக சேர்த்துத்தான் எழுதியிருந்தான் சோமசுந்தரம். முன்பு தான் ராதாவிடம் நடந்து கொண்ட விதத்திற்கும் குழந்தையை கைவிட்டுச் சென்றதற்கும் இப்போது மிகவும் வருந்தி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறானாம். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்க்கை அனுபவங்கள் அவனுக்கு முதிர்ச்சியையும் உண்மையான மதிப்புகளையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றனவாம். இப்போது புது மனிதனாகி விட்டானாம். தன் மகனிடம் அன்பு உணர்வாகிறதாம். இப்போது சென்னைக்கு அருகில் வேலை மாற்றலாகி வந்திருக்கிறானாம். கோபிக்கு தான் செய்த துரோகத்துக்கு கழுவாயாக இனி அவனை தன்னிடமே வைத்துக் கொண்டு வளர்க்க நினைக்கின்றானாம். மறுமணம் செய்து கொண்டு மூன்று வயதில் ஒரு பிள்ளையும் இப்போது அவனுக்கு இருக்கிறதாம். அவன் இரண்டாம் மனைவி மிகவும் நல்லவளாம். கோபி தங்களுடன் இருக்க வேண்டும் என்று அவளும் மிக விரும்புகிறாளாம். தந்தை, தாய், தம்பி என்று ஒரு முறையான வீடும் குடும்பமும் கோபிக்கு கிடைக்கச் செய்வது அவன் கடமையாம். நீங்கள் இருவரும் அவனை எடுத்து வளர்த்து ஆற்றியுள்ள நன்மைகளையெல்லாம் நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். என் மனப்பூர்வமான நன்றி உங்களுக்கு என்றும் உண்டு. என் கடமையை நீங்கள் செய்தீர்கள். இனி உங்களுக்கு அந்த பொறுப்பிலிருந்து நான் விடுதலை அளிக்கிறேன். நீங்கள் இருவரும் இத்தனை காலம் அவனை பராமரித்த செலவை ஓரளவு பண ரீதியாக ஈடு செய்யவும் நான் தயார். கூடிய விரைவில் உங்களை பார்த்து பேச நான் அங்கு வரும்போது இதை கணக்கு செய்து தீர்மானித்துக் கொள்ளலாம். கோபியை என்னிடம் ஒப்படைக்க நீங்கள் மறுக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். என்ன இருந்தாலும் அவன் என் மகன். அதான் அவன் உன் மகன் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனியேடா, இப்ப திடீர்னு எங்கிருந்து உறவு வந்துச்சு என்று தான் தனியே இருப்பதையும் மறந்து உரக்க கத்தினாள் நீலமணி. நாள் முடிய பிரமிப்பு கலையவில்லை. சாப்பாடு நினைவில்லை. உடம்பே நினைவில்லை. இப்போது என்ன செய்வது? குழந்தையை அவர்களால் பிரிய முடியாது. அந்த மனிதனுடன் ஒரு நாளும் குழந்தையை அனுப்ப முடியாது. கேட்க அவனுக்குத்தான் என்ன உரிமை? கோபியை அழைத்துக் கொண்டு ஊரை விட்டே ஓடிவிடலாமா? உட்கார்ந்தாள், எழுந்தாள், அழுதாள். மூடிய வாசல் கதவை வெறித்தாள். அறையில் மேலும் கீழும் நடந்தாள். உட்கார்ந்தாள், எழுந்தாள். மேஜை மேல் கையை ஓங்கி ஓங்கி குத்தினாள். முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். உட்கார்ந்தாள், அழுதாள். மாலையில் கோபி வந்ததும் அவனை கட்டிக்கொண்டு உடல் அதிர ஓசையின்றி விம்மினாள். என்ன பெரியம்மா இது? விடு என்ன பெரியம்மா, விடேன். அலுவலகத்திலிருந்து திரும்பி பயத்துடன் உள்ளே காலெடுத்து வைத்த வசந்தியின் முன் நீலமணி நிலைகுலைய ஓடி வந்தாள். வசந்தி, வசந்தி, இந்த லெட்டரை படிச்சு பாரேன், இடி விழுந்துடுச்சுடி. உடலில் பலமெல்லாம் வற்றியவளாய் சுருண்டு நாற்காலியில் சரிந்தாள். மெல்ல கடிதத்தை வாங்கி படித்தாள் வசந்தி. முகம் சாம்பியது. சிறிது நேரம் அசையவும் முடியாமல் நின்றாள். பிறகு தட்டு தடுமாறி உட்கார்ந்தாள்.
கைகளில் கடிதம் தகிக்க தரையையே வெறித்தாள். கண்களை நிமிர்த்தாமலே ஒரு கையை நகர்த்தி சகோதரியின் கையை பற்றி கொண்டாள். அந்த தீண்டலில் நீலமணியின் விமல்கள் பீறி எழுந்தன. பிறகு மெல்ல மெல்ல சமணப்படுத்தி கொண்டு நிமிர்த்திய போது வசந்தியும் அவள் பக்கம் திரும்பினாள். இருவரின் பார்வைகளும் சந்தித்தன. திகைத்து மருண்டன. இரு அனாதை சிறுமியர் போல் கைகளை பிணைந்து ஒருவரை ஒருவர் பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டே இருந்தார்கள். நீலமணி வெறித்தாள். நமக்கு நன்றி சொல்றானாம், பணத்தால் ஈடு செய்யறானாம். சி, அந்த மூளைக்கு வேற என்ன புரியும்? நம்ம கிட்ட இருந்து குழந்தையை பறிக்க அவனுக்கு என்ன உரிமை? அவன் மகன் அக்கா என்றாள் வசந்தி உயிரற்ற குரலில். அதெப்படி? கோபி நம்ம குழந்தை, அவனை வளர்த்தது நாம், பாசத்தை கொட்டி உயிருக்கு மேலாய் வச்சிருக்கிறவங்க நாம். ஆறு மாச குழந்தையை தன்னதில்லைன்னு வாய் கூசாம சொல்லிட்டு போனவன் இப்போ எதுக்கு திரும்பி வந்து உரிமை கொண்டாடணும்? வசந்தி பேசவில்லை. தொண்டையில் வந்து அடைக்கும் எதையோ போராடி சமாளிப்பதிலேயே இருந்தாள். முடியாது, முடியாது. நீலமணி எந்திரம் போல் தலையை ஆட்டினாள். கோபியை அவன்கிட்ட கொடுக்கவே முடியாது. கோபி நம்முடையவன். பெரியம்மா, என் யூனிஃபார்முக்கு இஸ்திரி போடணும். உள்ளறையிலிருந்து கோபி வந்தான். கோபி, கொஞ்சம் இப்படி வாடா கண்ணா என்று வசந்தியின் நலிந்த குரல் அழைத்தது. அவன் வந்தான். உன் அப்பா உன் அப்பா லெட்டர் போட்டிருக்காரு கோபி. உன்னை அவர் கூட அழைச்சுக்கிட்டு போகணும்னு விரும்புறாரு. நீ உன் இஷ்டம் எப்படி? கடைசி கேள்வி வரும் முன்பே கோபியின் கண்கள் சட்டென்று மலர்ந்து ஆவல் கொண்டு ஒளிர்ந்தன. அவன் முகத்தையே கண்ணும் இதழும் துடிக்க பார்த்து கொண்டிருந்த நீலமணி அடியுண்டவள் போல் கனநேரம் சுருங்கி போனாள். பிறகு ஆவேசமாய் எழுந்து நின்று, நீ ஒத்துக்க மாட்டியே, எங்களை விட்டுட்டு உன் அப்பா கூட போயிட மாட்டியே என்றவாறு அவன் தோள்களை பிடித்து உலுக்கினாள். என்ன பெரியம்மா இது, தோளை விடு, நோகுது. பையன் தன்னை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து விரைந்தான். நீலமணி அவன் சென்ற திக்கையே வெறித்தாள். தலையை திருப்பி கண்களை விரித்து தங்கையை பார்த்தாள். இந்த அநியாயத்தை பாத்தியா வசந்தி? நாம அவனையே நம்ம உலகம்னு நினைச்சிருக்கோம். ஆனா அவனுக்கு துளி அன்பு இருக்குதா நம்ம மேல? அப்பா கூப்பிடுறாருன்னு சொன்னதுமே குழந்தையை நொந்துக்காதே அக்கா, அவனுக்கு நம்ம மேல அன்பு இல்லைன்னு என்ன அர்த்தம் பண்ணிக்கிற? அவன் மனசுல என்ன ஏக்கமோ? கூட படிக்கிற பிள்ளைங்க ஒரு வேளை உன் அப்பா எங்கடான்னு கேட்டு பரிகாசம் பண்ணியிருக்கலாம். நம்ம கிட்ட அவன் எதுவும் சொல்லலையே தவிர மனசுக்குள் அவனுக்கு என்னென்ன தோணுதோ யாரு கண்டாங்க? அப்படி இருந்தா நடக்கிறது அவன் வரைக்கும் நல்லதுதானே. நீலமணி நாற்காலியில் முடங்கினாள். முகத்தை மூடிக்கொண்டாள். வசந்தியின் தலை கவிழ்ந்திருந்தது. அவ்வப்போது ஒரு பெருமூச்சு அவளை உலுக்கிக் கொண்டு வெளிவந்தது. கை வேர்வையில் கடித எழுத்துக்கள் நீல குட்டைகளாக குழம்பின. வாசல் கதவை யாரோ தட்டும் சப்தம் கேட்டது. இருவரும் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு நிமிர்ந்தார்கள். கண்கள் பீதியில் அகல ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். வசந்தி மெல்ல எழுந்தாள். கால்கள் தொய்ந்தன. தடுமாறி நடந்து சென்று கதவை அணுகினாள். ஒரு கணம் தயங்கி நின்றாள். இதயம் படபடத்தது. கைப்பிடிப்பின்றி நடுங்கியது. அப்படியே தாளை நீக்கினாள். கதவை திறந்தாள். வெளியே ஒரு ஆள் நின்றிருந்தான். கேஸ் கொண்டு வந்திருக்கேம்மா, நீங்க தான் கேட்டிருந்தீங்களா? அட்ரஸ் சரியா தெரியல.
சிறிது நேரம் ஆயிற்று வசந்திக்கு பேச இயல. இல்லப்பா, இந்த வீடு இல்ல. மீண்டும் கதவை தாளிட்டு கொண்டு திரும்பியவள் ஆழ மூச்சு விட்டவாறு கோபியை தேடி உள்ளே போனாள். சகோதரிகள் இருவருக்கும் சிறிது ஆஸ்வாசமாய் இருந்தது. ஆஸ்வாசமாகவே இருக்கும் அடுத்த முறை யாராவது கதவை தட்டும் வரை. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.